Ayisha Ayurvedic Hospital தர்மபுரியிலேருந்து நான் உங்கள் டாக்டர் ஆயிஷா. இந்த ஃப்ரான்டல் ஏரியாவில் hair thinning and hair baldness வந்து நமக்கு பார்க்க முடியும். அதாவது என் நெத்தி வந்து ஏறிட்டே போகுது, முன்னாடி முடியே இருக்கிறது இல்லைன்றது இரஸ்பெக்டிவ் ஆஃப் ஏஜ் வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அது ஸ்கூல் கோயிங் சில்ட்ரனாக இருக்கட்டும், ஒர்க்கிங் உமனாக இருக்கட்டும், மென்னாக இருக்கட்டும், காலேஜ் போகிற பிள்ளைங்களா இருக்கட்டும். இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஸ்கூல் போகிற பிள்ளைங்க அப்படின்னா டெய்லியுமே தலை வந்து பின்னி கட்டும்போது ரொம்ப டைட்டாக கட்டிடுவாங்க. அது ரொம்ப முன்னாடி முடி ஏற்றி கட்டுறதுனாலேயே வந்து முன்னாடி வந்து முடி கம்மியாக இருக்கிறது நமக்கு பார்க்க முடியும். இல்லை காலேஜ் கோயிங் கேர்ள்ஸில் வந்து ரொம்ப டைட்டாக ஹை போனி டெயில்ஸ் போடுறது அதுவும் ஒரு பெரிய ரீசன். இந்த ஹேர் தின்னிங்க்கு பல ரீசன்ஸ் இருக்குது. இது ஹேர் பற்றி நிறைய வீடியோஸ் நம்மளோட சேனல்லேயே இருக்கும், நிறைய நான் சொல்லியிருக்கேன், போய் அதையும் செக் பண்ணுங்கள். பட் இப்போ இந்த ஹேர் தின்னிங் அண்ட் பால்னஸ்க்கு ஸ்பெசிஃபிக்காக என்ன ரீசன்னா ஜெனட்டிக்கல் ரீசன்ஸ் இருக்கலாம். பட் அதை தாண்டி இப்போ நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு இருக்க ஹார்மோனல் இஷ்யூஸ், எஸ்பெஷலி ஃபீமேல்ஸில் hair thinning and hey hair லாஸுக்கு hormone இஷ்யூஸாக இருக்கலாம், இல்லை நமக்கு பிசிஓஎஸ் கண்டிஷனாக இருக்கலாம், டயட் ஒழுங்காக எடுக்காமல் இருக்கிறது, ப்ராப்பர் ஸ்லீப் இல்லாமல் இருக்கிறது, ஸ்கேல்ப் ஹைஜீன் மெயின்டைன் பண்ணாமல் இருக்கிறது, ஒன்று எக்ஸஸாக வந்து ஹேர் ஆயிலிங் பண்ணுறது, இல்லைனா ஹேர் ஆயிலிங் பண்ணாமலே விடுறது, அதே மாதிரி ஷாம்பு ரெகுலராக யூஸ் பண்ணுறது, அது ப்ராப்பர் வேல யூஸ் பண்ணாமல் இருக்கிறனால, இப்படி பல ரீசன்ஸ் சொல்லிகிட்டே போகலாம். இதில் இப்போ எப்படி வந்து இதை வந்து இந்த பால்னஸை கம்மி பண்ணுறது, எப்படி வந்து திரும்ப அங்கே வந்து ஹேர் க்ரோத்தை கொண்டு வருதுன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் ஹெல்த்தியாக இருக்கீங்களா, உங்களோட இன்டர்னல் சிஸ்டம் எப்படி இருக்குன்றதை பார்க்கணும். அது ஃபஸ்ட்டு திங். அதுக்கப்புறம் அதில் ஏதாவது இஷ்யூஸ் இருந்தால் அதை வச்சு நம்ம கரெக்ட் பண்ணிக்கலாம். அடுத்து மெயினாக வந்து நம்ம ஹை டைட் போனி டெய்ல்ஸ் எல்லாம் போடுறீங்கன்னா ஃபீமேல்ஸ் தயவு செஞ்சு அதை வந்து அவாய்ட் பண்ண பாருங்கள். அட்லீஸ்ட் வீட்டுக்கு வந்தப்புறம் ஃபுல் டே எனக்கு அந்த ஹேர் ஸ்டைல தான் இருக்க முடியும்னா வீட்டுக்கு வந்தப்புறம் ஒன்று அது ஸ்கூல் பிள்ளைங்களா இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் ஹேரை வந்து ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி விட்டு உள்ள நல்ல டர்ட்டு ஸ்வெட்டு எல்லாமே இருக்கும். அது முடிஞ்ச அளவுக்கு ஒரு க்ளீன் காட்டன் கிளாத் எடுத்து உள்ளே நல்லா கைவிட்டு ஃபுல்லாக நல்லா தொடச்சி க்ளீனாக எடுத்துருங்க. அப்படி இல்லையா ஹேர் வாஷ் பண்ணிடுறது கொஞ்சம் கூட அட்வைசபிள். அது வந்து ஷாம்பு போட்டு நல்லா தேய்ச்சி குளிங்கன்னு நான் சொல்லலை, அந்த டர்ட்டு அந்த ஸ்வெட்டெல்லாம் போகிற அளவுக்கு அது ஒன்று பண்ணாலே போதும். அந்த ஹேர் தின்னிங் வந்து கம்மி பண்ண முடியும். ஹேர் க்ரோத் எனக்கு திரும்ப வரணும்னா ஆப்வியஸ்லி அயன் கண்டென்ட் இருக்கிற ஃபுட்டு எடுக்கணும், ப்ராப்பர் ஸ்லீப் வேணும், டயட்டு நம்மளோடது ப்ராப்பராக இருக்கணும். ஏன்னா இந்த ஹேர் ஃபாலிகல்ஸ்லாம் எப்படி இருக்கும்னா சின்ன சின்ன ஃபாலிகல்ஸில் இருந்தால் ஹேர்ஸ் எல்லாம் நமக்கு வருது. ஸோ அந்த ஹேர் ஃபாலிக்கலை வந்து ஹெல்த்தியாக வைக்கிறது ரொம்ப முக்கியம். இன்கேஸ் அது ஏதாவது இன்ஃபெக்ட் ஆகி எனக்கு டேண்ட்ரஃபோ இல்லை வேறு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குன்னா கண்டிப்பாக அந்த ஹேர் ஃபாலிக்கலே வீக் ஆகிடும். வீக் ஆகிறதுனால தான் ஹேர் ஃபால் ஆகுது. இன்கேஸ் அதுலேருந்து புதுசாக ஹேர் க்ரோ ஆனாலுமே வீக்காக இருக்கிற ஹேர் ஃபாலிக்கல்ன்றனால அந்த புதுசாக வர முடியுமே வந்து கொட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும், ஓவரால் ஸ்கேல்ப் ஹைஜீனை மெயின்டைன் பண்ணணும். அப்போ தான் நம்மளோட ஸ்கேல்ப் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். அப்போ புதுசாக க்ரோ ஆகுற ஹேர் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக நமக்கு திரும்ப வரும். அப்போது லென்த்தும் நமக்கு பார்க்க முடியும். ஸோ இந்த ஹேரை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயம் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களோட ஓவரால் ஹெல்த் ஓவராலாக ஹெல்த்தியாக இருக்கீங்களான்றது பார்க்குறது ரொம்ப முக்கியம். ஸ்லீப் பேட்டர்ன் ஃபாலோ பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். டயட் ஃபாலோ பண்ணுறது ரொம்ப முக்கியம். எனக்கு வந்து ஹேர் ஃபால் இருக்குது, ரொம்ப நாளாக இருக்குது அப்படின்னா சம்ஹவ் உங்களோட இன்டர்னல் சிஸ்டம் எங்கேயோ பாதிச்சிருக்கு. ஸோ அதை ஃபஸ்ட்டு கரெக்ட் பண்ண பாருங்கள். அதுக்கப்புறம் ஸ்கேல்ப் ஹைஜீன் மெயின்டைன் பண்ணுங்கள். உங்களோட லைஃப் ஸ்டைலை ஒரு ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைலாக மாற்றுங்க. அப்போ தான் இந்த ஹேர் ஃபாலோ எதுனாலும் குறையும். சும்மா வந்து ஹேர் ஃபால் ஆகாது. ஃபஸ்ட்டு ரூட் காஸ் என்னன்னு பார்த்து அதிலிருந்து கரெக்ட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த ஹேர் ஃபால் இல்லை ஹேர் சம்மந்தமான எந்த இஷ்யூஸ்னாலும் நமக்கு சரி பண்ணி எடுக்க முடியும். ஹேர் பற்றின நிறைய வீடியோஸ் நம்மளோட சேனலில் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக போய் அதையும் செக் பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு எல்லாமே புரியும். இது சம்மந்தமாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தாலும் கீழே இருக்கிற நம்பரில் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம். இந்த இன்ஃபர்மேஷனை முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.